நேர்மையான வினைத்திறன் மிக்க அரசியல் இளைஞர்களின் வருகையை ஆதரிப்போம். சட்டத்தரணி இளம் துணை முயற்சியாளர் இ எஸ் பி நாகரத்னம் கமலரூபன், சுயேட்சை குழு இலக்கம் இரண்டு, ஊஞ்சல் சின்னம் இலக்கம் நான்கு.
வணக்கம், இது nijakan. ஜனாதிபதி தேர்தலில் ஓரளவு வெற்றி பெற்று நாட்டின் ஜனாதிபதியாகினார் ஜேவிபியின் தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்க. மாற்றம் என்ற சொல்லை மாற்றி புதிய மாற்றத்துடன் ஆட்சி செய்ய போவதாக அனைத்து பிரச்சார மேடைகளிலும் பறைதட்டினார். மதுபான சாலை ஊழல் என்றார், நிதி மோசடி என்றார், லஞ்ச மோசடி என்றார். ஒரு மாதத்திற்குள் அனைவரும் கூண்டுக்குள் இருப்பார்கள் என்றார். மாறாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. பெரும்பான்மையான மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவை விரும்பவில்லை என்பதுதான் உண்மை என தெரிவித்தார் அமெரிக்காவின் சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கீதா பொன்கலன். நாற்பத்தி இரண்டு வீதமான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக வந்த முதலாவது பலவீன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் என்று தான் நினைப்பதாகவும் அவர் கூறினார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார தரப்பினர் பாரியளவிலான சவால்களை சந்திக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மறுபக்கத்தில் பெருந்தோட்ட மக்களுக்கு பிரஜா உரிமையை வழங்குவதற்கு மக்கள் விடுதலை முன்னணி அன்று எதிர்ப்பு தெரிவித்தது. பெருந்தோட்ட மக்களிடம் வாக்கு கேட்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதாவது அந்த மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என கோரியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். அதனை செய்தால் நாங்களும் ஆதரவளிப்போம் என்றார். எமது வேட்பாளர்கள் அதிகமான மாவட்டங்களில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டாலும் நுவரெலியா மாவட்டத்தில் யானை சின்னத்தில் போட்டியிட வேண்டுமென ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அனைத்து நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்ட ஒரே கட்சி ஐக்கிய தேசிய கட்சியாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் யானைக்கும் இந்த பிரதேச மக்களுக்கும் இடையில் பாரிய தொடர்பு இருக்கின்றது. இந்த பிரதேச மக்களுக்கு வாழ்வதற்கான வசதிகள் வழங்குவதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் ஸ்ரீமா சாஸ்திரி மற்றும் ஸ்ரீமா இந்திரா ஆகிய இரண்டு ஒப்பந்தங்களின் கீழ் இந்தியாவில் அல்லது இலங்கையில் பிரஜா உரிமை கிடைக்காத அனைவருக்கும் நாங்கள் இலங்கை பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். தொண்டமான் ஐயா அடுத்த இந்த நடவடிக்கையும் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அதற்கு வழங்கிய ஒத்துழைப்புடன் நாங்கள் அனைவரும் அதற்கு சம்மதம் வழங்கினோம். ஐக்கிய தேசிய கட்சி முன்வந்து பெருந்தோட்ட மக்களுக்கு அன்று பிரஜா உரிமையை வழங்கும் போது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹன விஜயவீர அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்காக மக்கள் விடுதலை முன்னணி இந்த மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டுமென நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவிக்கின்றேன் என ரணில் கேட்டுக் கொண்டுள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு வாக்குரிமையை வழங்க வேண்டாம் என மக்கள் விடுதலை முன்னணி அன்று தெரிவித்தது. அப்படியென்றால் ஏன் அவர்களுக்கு இன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்கின்றேன் என்றார் ரணில். மேலும் இரண்டாயிரத்து ஒன்றில் ஆறுமுகன் தொண்டமான் எங்களுடன் இருக்கும்போது இந்திய பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டு இலங்கையில் இருந்தவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இந்தியாவுக்கு செல்ல முடியாது, இலங்கையில் தான் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்து அவர்களுக்கும் இலங்கை பிரஜா உரிமையை வழங்கினோம். இவை அனைத்தும் யானையின் காலத்தில் வழங்கப்பட்டது. கொட்டக்கலை எந்த அபிவிருத்தியும் இல்லாமல் இருந்தது. தற்போது தனியான பிரதேச சபை, பிரதேச செயலகம் என பல அபிவிருத்திகள் இடம்பெற்றுள்ளன. யானைக்கு வாக்களித்தால் அந்த அபிவிருத்திகள் கிடைக்கும். அதனால் இந்த முறை யானைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார் ரணில். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றவுடன் அவர் நாடாளுமன்றத்தை கலைத்துள்ளார். நாடாளுமன்றத்தை கலைக்கும் போது ஏன் கலைக்கின்றோம், அவரின் வேலை திட்டம் என்ன என எதுவும் தெரிவிப்பதில்லை. ஆனால் என்னிடம் பதினாறு குடைகள் இருப்பதாகவும் வேறு விடயங்கள் தொடர்பாகவும் தெரிவிக்கின்றார். அதே நேரம் ஊடகங்களையும் எச்சரிக்கின்றார். நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்த வாக்களிக்குமாறு மாத்திரமே அவர் கேட்கின்றார். திசைகாட்டியில் வாக்களிப்பது யாருக்கு, அவர்களின் வேட்பாளர்கள் யார் என்று மக்களுக்கு தெரியாது. அவ்வாறு இருக்கும்போது அறிமுகம் இல்லாதவர்களுக்கு எப்படி வாக்களிப்பது? இதுவா ஜனநாயகம்? எங்களது கட்சி உட்பட ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட ஏனைய கட்சிகளில் மக்களுக்கு அறிமுகமானவர்களே போட்டியிடுகின்றனர். அவர்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். திருடர்களை பிடிப்பதாக அனுரகுமார தெரிவிக்கின்றார். ஆனால் அதற்கு தேவையான சட்டத்தை நாங்கள் நாடாளுமன்றத்தில் அனுமதிக்கும் போது திசை காட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த பிரதேசத்தில் அதிகமான மக்கள் வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாமல் கஷ்டப்படுகின்றனர். இவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு மாத காலத்தில் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரம் ரூபாவிலிருந்து முன்னூற்று ஐம்பது ரூபா அதிகரித்தோம். அவர்கள் இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதாக தெரிவித்தார்கள். இப்போது இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரிக்குமாறு தெரிவிக்கின்றோம். அதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம். அதேபோன்று பெருந்தோட்ட மக்களின் வீட்டு பிரச்சினைக்கு யாரிடமும் தீர்வு இருக்கவில்லை. ஜீவன் தொண்டமானுடன் நாங்கள் கலந்துரையாடி அரசாங்கத்தின் காணிகளை இவர்களுக்கு வழங்கி அவர்களுக்கு தேவையான முறையில் வீடுகளை நிர்மாணித்துக் கொள்ள இடமளித்தது. லயன் அறைக்குள் இருக்கும் இடங்கள் அனைத்தையும் கிராமங்களாக மாற்ற நடவடிக்கை எடுத்தோம். அதனால் பெருந்தோட்ட மக்களின் பிரச்சனைகளுக்கு நாங்களே தீர்வுகளை பெற்றுக் கொடுத்தோம். மேலும் பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பளம் அதிகரித்து வழங்க நடவடிக்கையும் எடுத்தோம். அதே போன்று அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிக்க நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. அதற்கு குழு ஒன்றை நியமித்தோம். குழுவின் பரிந்துரைக்கமைய இரண்டு கட்டங்களாக சம்பள அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தோம். முதற்கட்டமாக அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அதிகரிப்பதற்கு தீர்மானித்து அதற்கு அமைச்சரவையின் அனுமதியும் பெறப்பட்டது. ஆனால் தற்போது அனுரகுமார திசாநாயக்க அந்த சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது என்கின்றார்.
சம்பள அதிகரிப்பு கோரி புறக்கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்னால் சென்று எனக்கு போராடுமாறு தெரிவிக்கின்றார். இவ்வாறா அரச ஊழியர்களை மதிப்பது என கேட்கின்றேன். நாடாளுமன்றத்துக்கு எங்களது உறுப்பினர்களை அதிகம் அனுப்பினால் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக நாடாளுமன்றத்தில் போராட நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மீள கடன் செலுத்த வேண்டி இருக்கின்றது. அதற்கு எமது தேசிய உற்பத்தியை நூற்றுக்கு பதினைந்து வீதமாக அதிகரித்துக் கொள்ள வேண்டும். தற்போது எமது தேசிய வருமானம் நூற்றுக்கு பன்னிரண்டு வீதமாகவே இருக்கின்றது. நாங்கள் உரிய காலத்தில் கடன் செலுத்த முடியாமல் போனால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும். இதுவே தற்போதுள்ள பிரச்சினை. இதற்கு தீர்வு என்ன என கேட்டால் ஜனாதிபதியிடம் பதிலில்லை. இந்த நாட்டை பாதுகாக்கவோ பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யவோ திசை காட்டியால் முடியாது. அவர்களுக்கு அதனை செய்யவும் தெரியாது. அதனால் நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாக்க அது தொடர்பில் அறிந்தவர்கள் யானை சின்னத்திலும் சிலிண்டர் சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். அவர்களை தெரிவு செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் முட்டை விலை ஆயிரம் ரூபாவுக்கு அதிகரிக்கும் என எச்சரித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் அனுர ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் நாட்டிற்கு செல்ல பிள்ளையை ஒப்படைக்கின்றேன் என கூறியவர் தான் ரணில் விக்ரமசிங்க. மறுபக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் ஒரு மாத காலத்துக்குள்ளேயே சறுக்குவதற்கு ஆரம்பித்துள்ளது என சுட்டிக்காட்டுகின்றார் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன். நாட்டில் மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்காக கூறிக்கொண்டு ஆட்சி பீடம் ஏறியுள்ள ஜனாதிபதி பதவியேற்று ஒரு மாதத்துக்குள்ளேயே தனது செயல்பாடுகளிலிருந்து சறுக்க ஆரம்பித்து விட்டார். மதுபான சாலைகளுக்கான சிபார்சு கடிதங்களை வழங்கிய அரசியல்வாதிகள் அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களின் பட்டியலை அவர் தற்போது வரையில் வெளிப்படுத்தவில்லை. ஜனாதிபதி அனுர புதிய அரசியல் அமைப்புக்கான செயல்பாடுகளை ஏற்கனவே எமது பங்கேற்புடன் உருவாக்கப்பட்ட இடைக்கால அறிக்கையினை அடிப்படையாக வைத்து ஆரம்பிக்க உள்ளதாக எழுத்து மூலமாகவே தனது விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கியுள்ளார். இடைக்கால அறிக்கையை தாம் தயாரித்து அதனை வெளியிடுவதற்கு தயாரான போது அப்போது அனுரகுமார எம்மிடத்தில் வருகை தந்து கூறினார், இந்தியா இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராகவும் மாகாண சபை முறைமைக்கு எதிராகவும் ஆயுதம் ஏந்தியவர்கள் நாங்கள். ஆகவே இடைக்கால அறிக்கையில் உள்ளடக்கம் சம்பந்தமாக நாம் கட்சிக்குள் ஆராய வேண்டும் என்று எனக்கும் சம்பந்தனுக்கும் கூறினார். அதை அடுத்து அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவிடத்தில் அவரை நாங்கள் அழைத்துச் சென்று அவரது கூற்றில் நியாயம் உள்ளது, கால அவகாசத்தினை வழங்குவோம் என்று கூறினோம். ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் இடைக்கால அறிக்கையை ஏற்றுக்கொள்வதாக அனுர குறிப்பிட்டார். அரசாங்கம் சறுக்க ஆரம்பித்துள்ளது, அதனை கையாள வேண்டியுள்ளது. இடைக்கால அறிக்கையை முன்னோக்கி நகர்த்தவும் வேண்டியுள்ளது. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி நிதியத்தை உருவாக்கும் செயல்பாட்டை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ளது.
இதற்காக பலமான அணியொன்றை வடக்கு கிழக்கில் இருந்து தமிழ் மக்கள் அனுப்ப வேண்டும். அந்த அணியானது தமிழரசு கட்சியாகவே இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன். ஆனால் இவையெல்லாம் உண்மை என்பதை அனுர தரப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தில் கொள்கைகளை தற்போது முன்னெடுக்க நேரிட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றார் அனுர தரப்பில் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே டி லால்கந்த. நாடாளுமன்றில் பெரும்பான்மை பலம் கிடைக்கும் வரையில் கடந்த அரசாங்கத்தின் கொள்கைகளை அதே விதமாக நடைமுறைப்படுத்த நேரிட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பதினான்காம் திகதி நாடாளுமன்றில் பெரும்பான்மை பலத்தை கைப்பற்றியதன் பின்னர் அரசாங்கத்தை அமைக்கும் பணி பூர்த்தியாகும் என அவர் தெரிவித்துள்ளார். அதனால் இதுவரையில் ஏற்கனவே அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட கொள்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்க நேரிட்டுள்ளது என கூறுகின்றார் லால்கந்த. மறுபக்கத்தில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏனையவர்களில் இருவர் வெல்வார்கள் என்றே வடக்கில் சொல்லப்பட்டது. ஊடகங்களும் அதைத்தான் கூறியதாக குற்றம் சாட்டுகின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. நாம் வெல்வோம் என்ற செய்தி வடக்கில் சரியாக செல்லவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார் ஜனாதிபதி. பழைய அரசியல் கலாச்சாரங்களை மாற்றி வடக்கு மக்களுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு அழைப்பும் விடுத்தார். அனைத்து இனங்களும் ஒரே கொடியின் கீழ் நல்லிணக்கத்துடன் வாழும் நாட்டை கட்டியெழுப்புவதே நமது நோக்கம். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் வந்தாரா? முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணம் வந்தாரா? நாம் வந்தோம் என்றார் அனுர. தேர்தலை வெற்றி கொள்ள மட்டும் எமக்கு யாழ்ப்பாணம் தேவையில்லை. யுத்தமில்லாத நாட்டை உருவாக்கவும் இந்த நாட்டை கட்டியெழுப்பவும் யாழ்ப்பாணம் தேவை. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் கிடைத்தது. ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது அது மிகவும் சிறியது. ஆனாலும் அது எமக்கு மிக பெரியது. எமது செய்தி தமிழ் மக்களிடம் செல்லவில்லை. தெற்கில் நாம் வேலை செய்த அளவுக்கு வடக்கில் வேலை செய்யவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் வடக்கில் உள்ள கட்சிகளின் தயவுடன் ஏனைய கட்சிகள் வடக்குக்கு வந்தது. அவர்கள் அரசியல் கட்சிகளின் தலைவர்களையே ஒன்றிணைத்தார்கள், மக்களை ஒன்றிணைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தியில் நாங்கள் வடக்கில் தலைவர்களுடன் பேசியதுடன் மக்களுடன் இணைந்து அரசியல் செய்கின்றோம். தெற்கிற்கு எதிராக வடக்கிலும் வடக்கிற்கு எதிராக தெற்கிலும் செயல்பட்டு எவ்வாறு ஒற்றுமையை காட்டுவது? நாம் ஒரு அரசியல் கட்சியின் கீழ் ஒன்றிணைய தயார் என்பதை இந்த கூட்டம் காட்டுகின்றது. நான் சொல்லும் விடயங்கள் உங்களுக்கு தேவையா இல்லையா? தேவைதானே. பழைய அரசியலை கைவிடுவோம், புதிய அரசியலுக்கு வருவோம். சிங்கள தமிழ் முஸ்லிம் பேதமின்றி பிரியாது சண்டை பிடிக்காது வாழ்வோம். அது தோல்வியடைந்த பழைய அரசியல். நவம்பர் பதினான்காம் திகதி நாம் பங்களித்து சக்தி வாய்ந்த அரசாங்கத்தை முன்கொண்டு செல்வோம் என யாழில் வைத்து உறுதியாக கூறி சென்றுள்ளார் அனுர. என்னதான் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றுமொரு நிஜக்கண் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.